அதிகாரம் 3. நாட்டில் எஞ்சியிருந்த வேற்றினத்தார். இஸ்ரேல் மக்களை சோதிக்கும்படி இந்த வேற்றினங்களை ஆண்டவர் விட்டு வைத்திருந்தார். இம்மக்கள் அனைவரும் கானானின் போர் முறையை அறிந்திருக்கவில்லை. இஸ்ரேல் மக்களில் இத்தலைமுறையினர் போர் முறையை கற்றுக்கொள்ளுமாறும் இதனை இதுவரை அறியாதோருக்கு கற்றுத்தருமாறும் விட்டு வைக்கப்பட்டோர் பின்வருமாறு: 5 பெலிஸ்திய இளவரசர், அனைத்து கானானியர், சீதோனியர், பாகால் எர்மோன் மலைநாட்டிலிருந்து ஆமாத்து கணவாய் வரை லெபனோன் மலையில் வாழ்ந்த இவ்வியர் ஆகியோராம். மோசே வழியாக இஸ்ரேலரின் மூதாதையருக்கு ஆண்டவரிட்ட கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிவார்களா என்று சோதித்து அறியும் பொருட்டு அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் கானானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோர் நடுவில் வாழ்ந்தார்கள். இவர்கள் அவர்களுடைய புதல்வியரை தங்கள் மனைவியராக கொண்டார்கள். தங்கள் புதல்வியரை அவர்கள் புதல்வர்களுக்கு கொடுத்தார்கள். அவர்களுடைய தெய்வங்களுக்கு ஊழியம் செய்தார்கள். ஒத்னியேல். இஸ்ரேலர் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தனர். தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து பாகாலுக்கும் அசேராக்களுக்கும் ஊழியம் செய்தனர். இஸ்ரேலருக்கு எதிராக ஆண்டவரின் சினம் மூண்டது. அவர் அவர்களை மெசொப்பொத்தாமியா மன்னன் கூசான் ரிசத்தாயிமிடம் ஒப்படைத்து விட்டனர். இஸ்ரேலர் கூசான் ரிசத்தாயிமுக்கு 8 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தனர். இஸ்ரேலர் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டனர். ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை அளிக்க ஒருவரை எழச் செய்தார். அவர் காலேபின் தம்பியாகிய கெனாசின் மகன் ஒத்னியேல். அவர் அவர்களுக்கு விடுதலை அளித்தார். அவர் மீது ஆண்டவரின் ஆவி இருந்தது. அவரும் இஸ்ரேலருக்கு நீதி தீர்ப்பு வழங்கினார். அவர் போருக்கு சென்றபோது அவரிடம் மெசொப்பொத்தாமியா மன்னன் கூசான் ரிசத்தாயிமை ஆண்டவர் ஒப்படைத்தார். அவர் கூசான் ரிசத்தாயிமின் மீது வெற்றி கொண்டார். நாடு 40 ஆண்டுகள் அமைதியாக இருந்தது. பின்னர் கெனாசின் மகன் ஒத்னியேல் இறந்தார். ஏகூது. இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள். மோவாபின் மன்னன் எக்லோனை இஸ்ரேலுக்கு எதிராக ஆண்டவர் வலிமைப்படுத்தினார். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள். அவன் தன்னுடன் அம்மோனியரையும் அமலேக்கியரையும் சேர்த்து கொண்டு சென்று இஸ்ரேலரை வென்று பேரீச்ச நகரை கைப்பற்றினான். இஸ்ரேல் மக்கள் மோவாபின் மன்னன் எக்லோனுக்கு 18 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை அளிக்க பென்யமினை சார்ந்த கேராவின் மகன் ஏகூதை எழச் செய்தார். அவர் இடக்கை மனிதர். இஸ்ரேல் மக்கள் மோவாபின் மன்னன் எக்லோனுக்கு கப்பம் கட்டுமாறு அவரை அனுப்பி வைத்தார்கள். ஏகூது தமக்கு ஒரு முழ நீளம் உள்ளதும் இரு பக்கமும் கருக்கும் உள்ளதுமான வாள் ஒன்றை செய்து கொண்டார். அதை அவர் தம் ஆடைக்கு அடியில் வலது தொடையில் கட்டி வைத்து கொண்டார். அவர் மோவாபு மன்னன் எக்லோனுக்கு கப்பத்தை செலுத்தினார். எக்லோன் மிகவும் பருத்த மனிதன். ஏகூது கப்பத்தை செலுத்தி முடிந்ததும் கப்பப் பொருட்களை சுமந்து வந்த மக்களை அவன் அனுப்பிவிட்டார். அவர் கில்காலுக்கு அருகில் உள்ள சிலைகள் வரை சென்று திரும்பி வந்து, மன்னரே, என்னிடம் உமக்கு ஓர் இரகசிய செய்தி உள்ளது என்றார். அவன் அமைதி என்று சொல்ல அவனை சுற்றி நின்ற அனைவரும் அவனை விட்டுவிட்டு வெளியேறினர். ஏகூது அவன் அருகில் வந்தார். அப்பொழுது அவன் குளிர்ந்த மேலறையில் தனியாக அமர்ந்திருந்தான். ஏகூது, உமக்கான கடவுளின் செய்தி ஒன்று என்னிடம் உள்ளது என்று கூற அவன் தன் இருக்கையிலிருந்து எழுந்தான். ஏகூது தம் இடக்கையை நீட்டி வலது தொடையிலிருந்து வாளை உருவி அவனுடைய வயிற்றில் குத்தினார். வாளோடு கைப்பிடியும் உள்ளே இறங்கியது. கொழுப்பு கைப்பிடியை மூடியதால் வாளை வயிற்றிலிருந்து வெளியே அவரால் உருவ முடியவில்லை. அது பின்புறமாக வெளியே வந்தது. ஏகூது முன்தளத்திற்கு வந்து மேலறையின் கதவுகளை அடைத்து பூட்டிவிட்டார். அவர் வெளியே சென்றபின் மன்னனின் வேலையாட்கள் வந்தார்கள். இதோ அவனது மேலறையின் கதவுகள் பூட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவன் குளிர்ந்த மேலறையின் கழிவறைக்குத்தான் சென்றிருப்பான் என்று கூறிக்கொண்டார்கள். அவர்கள் காத்திருந்து ஏமாற்றமடைந்தார்கள். மேலறையின் கதவுகளை அவர்கள் திறக்காமல் போகவே அவர்கள் சாவியை எடுத்து திறந்தார்கள். இதோ அவர்களுடைய தலைவன் தரையில் இறந்து கிடந்தான். அவர்கள் காத்திருந்த நேரத்தில் ஏகூது கற்சிலைகளை கடந்து செய்ராவுக்கு தப்பி ஓடினார். அவர் அங்கு வந்து எப்ராயிம் மலையில் எக்காளம் ஊதினார். அவர் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் மலை நாட்டிலிருந்து கீழே இறங்கினார்கள். அவர் அவர்களிடம், என் பின்னால் வாருங்கள், ஆண்டவர் மோவாபியராகிய உங்கள் எதிரிகளை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார் என்றார். அவர்கள் அவர் பின்னே சென்று மோவாபுக்கு எதிரே இருந்த யோர்தானின் கடவுத்துறைகளை கைப்பற்றினார்கள். எவரும் கடந்து செல்ல அனுமதிக்கவில்லை. அவர்கள் அவ்வமயம் மோவாபியருள் உடற்கட்டும் வலிமையும் வாய்ந்த 10,000 பேரை கொன்றார்கள். எவரும் தப்பவில்லை. அந்நாளில் மோவாபு இஸ்ரேலின் ஆற்றலால் அடக்கப்பட்டது. 80 ஆண்டுகள் நாடு அமைதியாக இருந்தது. சம்கார். ஏகூதுக்கு பின் ஆனாத்தின் மகன் சம்கார் தலைவராக இருந்தார். அவர் 600 பெலிஸ்தியரை கலப்பை கொழுவால் கொன்றார். அவரும் இஸ்ரேலுக்கு விடுதலை அளித்தார்.